Last grand finale match. So இதுவும் கண்டிப்பாக ப்ர ப்ரெஷராக தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், இந்த சைடும் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸோ முதல் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சிவா இருக்கார்.
தனக்காக முதல் ஓவரையும் தமிழ்நாடு காவல் உதவி
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பிட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்லோயரை கரெக்டாக ஆட்டார். முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் பவுண்ட்ரி போனாலும் அடுத்த பால் தெளிவாக போட்டிருக்காரு சிவா.
போல். மச்சான் அவர்களுக்கு ரூபாய் நூறு ரூபாய்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் உப்புலி. பால் ஒரு கைக்கே தான் போயிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பால்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் பால் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு.
நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா போகலைங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஆம், நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
எடுத்திருந்தா விக்கெட்டுக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு சிங்கிள் மறிச்சு அடிச்சிருக்காரு கண்டு திசையில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பால் வரைக்கும் போனார்.
இல்லை, நான்கு ஓட்டங்கள்.
ஆனால் மிஸ் ஆச்சு. மிஸ் ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்குங்க. முதல் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து மங்கத்தேவன்பட்டி. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் தினேஷ் வந்திருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
தட்டி விட்டுருக்காரு. அந்தளவு டைமிங் கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு.
ஒன்றா இரண்டா?
ஒன்றா ரெண்டு ரன் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க.
ஆ, அருமையான ஒரு ஃபீல்டர்ப்பா.
Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ஃபீல்டர் தாண்டி போக இன்னொரு ஃபீல்டர் இருக்காரு அங்கே.
ஒன்றா இரண்டா?
நல்லா stop. Single. Third one excellent delivery சூப்பராக போட்டிருக்காரு எங்கே டாட் பால்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் மணி
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா? இங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்தார். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் மணி.
கேட்ச் ஆகுமா?
பால் வரைக்கும் போயிட்டு வாட்டர் டேக்கணுங்க.
Wow, good catch.
இங்கே Catch சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு கல்லுக்காரம்பட்டி மணி.
மாப்பிள்ளை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மாப்பிள்ளை துரை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
செம்ம கேட்சுங்க, சரியான எக்ஸ்ட்ரானரி.
நேதாஜி குரூப் சார்பாக
ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே சிவா வந்திருக்காரு.
மச்சான் ஒரு விக்கெட் எடுத்தா பார்த்தி வழங்கும் ரூபாய் நூறு.
முதல் ஓவர் போட்ட பவுலர். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது உப்புலி. சான்ஸ் பால் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காங்க. ஐயோ ஐயோ சேஃபா. ஒரு ஃபீல்டர் விழுந்தாலும் இன்னொரு ஃபீல்டர் போய் காலால் பிடிச்சாங்க. மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க. ஓட்டாங்களா? நாலாவது ரன் ஓட்டாங்க. ஸோ போன பால் நல்ல எஃபோர்ட்டு போட்டு ஃபீல்டர் போயிருந்தாங்க. ஆனாலும் ஓடி எடுத்துட்டாங்க நாலு. நல்லா ரன்னிங் பீட் இந்த விக்கெட். நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். செகண்ட் ஒன் காலை போட்டாருங்க துரிதமாக. அப்படி இல்லைன்னா இது கண்டிப்பாக விக்கெட்டாக மாற்றிருப்பாங்க. பாலோட third one up to yorking வித்தே கொடுக்காத பந்து. போன பந்து சூப்பராக போட்டிருந்தாரு. இந்த பாலும் கொஞ்சம் கூட டைமிங்கே கொடுக்காம போட்டிருக்கான்னு சொல்லலாம் சிவா. நெக்ஸ்ட் ஒன்
ஹலோ,
வேகம் போடலை, அதன் காரணமாக பெரிய சாட்டு போக முடியல.
ஓகே ஓகே.
ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆனாலும் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் கரெக்டாக போயிருக்கு. ஃபீல்டருக்கு பந்து தேடி சிங்கிள்.
ஒன்றா இரண்டா?
மூணாவோட லாஸ்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் போயிருக்கு. மணி இருக்கார் ஃபீல்டர்.
ஒன்றா இரண்டா?
கண்டிப்பாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வாட்டன் த்ரோங்க.
குட் த்ரோ.
இங்கே இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சை பிடிச்சிருந்தாரு.
விக்கெட். ஒரு ஓட்டம், ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
இந்த முறை த்ரோ செம்மையாக அடிச்சிருக்காரு.
மாப்பிள்ளை அவர்களுக்கு நேதாஜி சார்பாக நன்றிகள்.
சூப்பர் த்ரோ. அதன் காரணமாக தான் விக்கெட். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. சொல்ல லாஸ்ட் ஓவர் படா மணி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு ஆடி இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. முதல் பந்து ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்லோயர் கரெக்டாக போட்டிருக்காருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸ்ட்டாக விரட்டி வந்தார்.
ஒன்றா இரண்டா?
பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓடிக்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரன் அவுட்டு. ஆனால் இந்த முறை ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க பாலா. ரெண்டு ரன். ஆனால் அங்கே அம்பேர் செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் கொடுத்துட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்,
அந்த எண்டில் கரெக்டாக க்ரீஸை கம்ப்ளீட் பண்ணாமல் வந்திருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்,
தேர்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சுற்றியெல்லாம் முடிச்சாரு. அதுக்கப்புறம் பட்டுச்சு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வெரி க்ளோஸ் சிஸ்டம். நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
ஆஸ்டாருங்க.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
நல்லா கண்ணிச்சு நின்னாரு. தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. வெளில போயும் பிடிக்க முடியல ஃபீல்டரால்.
ஆறு ஓட்டங்கள்.
தேவையான ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் உப்புளி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டுச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. போன பால் ஒய்டு கொடுத்துட்டாங்க. ஹாஃப்டி ஆக்கிங் விட்டே கொடுக்காத பந்து.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் தினேஷ் இருக்காரு.
ஒன்றா இரண்டா?
நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நல்ல பேக்கப் கரெக்டாக இருக்கார். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி பந்து. டார்கெட் என்ன நினைக்க போகிற பந்து
அற்புதமாக சீட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அந்த மரத்தில் பட்டால் ரெண்டு ரன்னு முன்னாடியே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு ரன்.
டூட்டி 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 அணியினர் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றால் உச்ச.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பது அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஒன்று டார்கெட் ஃபார் உச்சானி. போன மேட்ச் போனால் சைக்கிள் இருக்குது ஆனந்த், நான் சைக்கிளில் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பகவதி போன மேட்சோட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால். முதல் பந்தே ஒரு டாட் பால்.
அற்புதம்
செகண்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்ட்ரோல்டாக ஆனார்.
ஒன்றா இரண்டா?
கேப்பில் அங்கே ஃபீல்டர் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்க இங்கே.
இரண்டு ஓட்டம்.
பாலோட third one super delivery. One more leg cutter dot ball.
அற்புதமாக
Fourth one சூப்பராக போட்டாருங்க. நேருக்கு நேர் இந்த முறை ஒன் மோர் டாட் பால்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
நாலில் மூணு டாட் போட்டிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. சிங்கிள் ஓடிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அடித்து பார்த்தாரு. ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. ஒன் மோர் குட் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. போன மேட்ச் தொடர்ந்து இந்த மேட்சும் பவர் பிளேயில் வித்தவுட் பவுண்ட்ரிஸில் முதல் ஓவருக்கு மூன்று ரன் அடிச்சிருக்காங்க.
ஓவர்.
ரெண்டாவது ஓவர் பட எங்கள் சுரேஷ் ஒரு ஸ்லோயை நல்லா போட்டிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் தான் விலகும்.
ஒன்றா இரண்டா?
கண்டிப்பாக கேட்சை பிடிக்க முடியாது. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா தமிழ் நல்ல த்ரோவாக அடிச்சிருந்தாரு. ஆனாலும் வந்துட்டாங்க பேட்ஸ்மேன். ரெண்டு ரன்.
இரண்டு.
விக்கெட்டை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக தூக்கி கொண்டு கேட்ச் ஆகுமா?
நவீன் கேட்சை போஸ்டாருங்க.
ஆம், விக்கெட்.
நல்லா டேக்கன். நீ பேட்ஸ்மேனாக எங்கள் சிவா பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். Wide. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பால் வரைக்கும் விரட்டி போனார் நவீன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
கேட்சை பிடிக்கிறது கஷ்டம் தான். ஒன்று ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆ இங்கே அடித்து பார்த்தாரு, ஆனால் படலைங்க ஸ்டெம்பில். நல்ல எஃபோர்ட். நெக்ஸ்ட் ஒன் அங்கே விட்டு ஆடி இருக்காரு.
அற்புதமாக ஆப்திசல் அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
ஆனாலும் நீ பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball.
அற்புதமாக
நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டானு பார்த்தா பிடிக்கல. டேரக்ட் ஹிட்டும் அடிக்கலை, கையிலே வச்சுட்டாரு. ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் அடித்தாங்க.
நேதாஜி பிரதர்ஸ் அணியினர்.
ஒரு போட எங்கள் பகவதி வந்திருக்காரு. உள்ள மறிச்சாட பார்த்தாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
குயிக்கராக நேருக்கு நேர் போட்டார். அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டா ஆடி இருந்தார் அங்கே வேந்தன் ஃபீல்டர்.
அற்புதமாக ஆப்திசல் அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா ஓடி ரெண்டாவது ரன் எடுத்துருவாங்க எப்பவும் போலவே. அதுதான் நடந்திருக்கு. ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க.
அற்புதமாக ஆப்திசல் அடிக்கப்பட்ட பந்து
கேப்பில் தெளிவாக போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்காங்க எங்கள் பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள் எடுத்த மச்சான் அவர்களுக்கு நன்றி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சஃபில் பண்ணி போனார். ஒயிட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் டர்ன் பண்ணல, தெரிச்சு ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா? மூன்றா நான்கா?
போயிடுச்சுங்க இங்கே ஒரு boundary.
நான்கு ஓட்டங்கள்.
Well bowl dot ball. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க உச்சாணி. நாலாவது ஒரு பட நிதிஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சுவிட்சு கிட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு சிங்கிளான்னு பார்த்தா எஸ், நல்லா ஸ்டாப்பாங்க பகவதி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மரத்துக்கு பின்னாடினாரு. ஆனாலும் சரியாக ஜட்ஜ் பண்ணி போஸ்டாருங்க கலைங்க.
கேட்ச்.
விக்கெட்டா மரத்தில் பட்டிருக்காங்கிறத செக் பண்ணுவாங்க. பட்டுருச்சுருந்தாங்க சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இது கிராண்டட் டூ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்க.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அது ஆறா பவுண்ட்ரியானு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிருக்கு.
நான்கு ஓட்டங்கள்.
இங்க மேட்சை செம்ம ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
முருகேசன் அதை தடுத்து ஆடினால் மங்கத்தேவன்பட்டி அணியினர் வெற்றி பெறலாம்.
ரிமினி இருக்க மூணு பாலுக்கு பதினாலு அடிக்கணும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க? ஒரு பவுண்ட்ரி அடித்தா பேட்ஸ்மேன் சிவா இன்னும் ரெண்டு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸ் அடித்து மேட்சை கொண்டு வராரா, இல்லை டாட்டை போட்டு மேட்சை கைக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு பார்க்கலாம். இங்கே ஃபோர்த் ஒன் முக்கியமான பால். இந்த முறை நேருக்கு நேர் சான்ஸ் பார் கேட்சை பிடிக்கிறாங்களா, தாண்டி போயிருதான்னு பார்த்தா இனியன் கையில் சேஃபாக லேண்ட் ஆயிருக்கு.
அற்புதமாக உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? ஆ, விக்கெட்.
ஸோ பிடிச்சது கேட்சை இல்லை மேட்சை அப்படின்னே சொல்லலாம்.
மச்சான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இங்கே ரிமைன் இருக்க ரெண்டு பாலுக்கு பதினாலு.
ரெண்டு பந்துகளுக்கு மாப்பிள்ள ஒரு
லீகல் டெலிவரி என்னப்பா இருக்கும்? ரெண்டு பாலுக்கு பதினாலு. மணி ஆன் ஸ்ட்ரைக் குயிக்கராக போட்டார்.
அற்புதமாக
லாஸ்ட் ஒன்றுக்கு பதினாலு. இந்த முறையை அடித்தார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அகைன் இனியன் கையில் போகுதான்னு பார்த்தா எஸ், டோர்னமெண்டோட கடைசி பந்தை கீழே விட மாட்டேன் பிடிச்சி அன்பை தர்றேன்னு கேட்சை போஸ்டாரு எங்கள் இனியன்.
ஆ, விக்கெட். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மங்கத்தேவன்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ இதோட டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க இங்கே மங்கத்தேவன்பட்டி. வெல் பிளேட். ஒரு ஒரு பாலில் மேலே ஏறி வந்து ஸோ நல்ல டீமுக்கு எகெயின்ஸ்டாக விளாண்டு மேட்ச்சில் டோர்னமெண்ட்டோட வின்னர் ஆயிருக்காங்க.
நடுவர் பணியாற்றிய அண்ணன் அவர்களை வருக வருக என
வாழ்த்துக்கள்.
ஃபைனல் மேட்சுக்கான man of the match best bowler awards goes to Bhagavathi.
கட்டில் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வழங்குபவர் ஹாலோ பிளாக் பால் அவர்களால்
So அதுக்காக கட்டில் கொடுக்குறாங்க இங்கே. டோர்னமெண்டா man of the series Vicky Thennangudi டீமுக்கு விளாண்டுருந்தாரு. ஸோ விக்கி இல்லாதனால தென்னங்குடி டீமோட கேப்டன் குணானை வாங்கிக்கிறாரு. ஸோ டோர்னமெண்டோட fourth and fifth prize sharing.
கலந்து கொள்ள உற்சாக நண்பர்கள் வேண்டுகோள்.
Fifth ப்ரைஸ்க்கான ட்ராஃபியாக வாங்குற டீம் இங்கே மோசம்.
நல்ல ஒரு தொடர் பங்கு பெற்ற அணிக்கு மிக நன்றி.
டோர்னமெண்டோட ஃபோர்த்து ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க எங்கள் பெருங்களூர்.
எல்லாம் கை தட்டுங்கப்பா.
டோர்னமெண்டோட தேர்டு ப்ரைஸை செக்யூர் பண்ணுற டீம் தென்னங்குடி ஃப்ரீடம் பாய்ஸ்.
நம்ம கிரவுண்டு கூட்டம் வந்ததுக்காக நன்றி தென்னங்குடி அணியினருக்கு.
ஸோ கண்டினியூஸாக எல்லா மேட்சும் விளாண்டுட்டு இருந்தாங்க என்ன டீமில்.
நல்ல ஒரு தொடர் அவங்களுக்கும். இணையான இரண்டாம் பெருமணி உச்சாணி நேதாஜி நண்பர்கள் உங்க டீம் தான் வீசுறீங்களா? நல்ல ஒரு சிறப்பாக நடத்திருக்காங்க. நல்ல ஒரு அணி, நல்ல ஒரு தொடர் அவர்களுக்கு எல்லா வருஷமும் இதே மாதிரி நடத்துங்க. எல்லா டீமும் வேண்டி கொள்கிறாங்க, நம்ம வேண்டி கொள்கிறோம்.
ஸோ டோர்னமெண்டோட runner Uchani. First year tournament ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடத்தியிருந்தாலும் ஸோ நிறைய விஷயம் பார்த்து பார்த்து நல்லா பண்ணியிருந்தாங்க டோர்னமெண்ட். வாழ்த்துக்கள் டோர்னமெண்ட்டோட ரன்னர்.
செல்லும் அணி மங்கத்தேவன்பட்டி அணியினர் ஒரே ஒரு ஆட்டக்காரர்களை கொண்டு இன்னைக்கு நல்ல ஒரு பெரிய டீம் அடிச்சிருக்காங்க. பெரிய விஷயம் தான். மறக்க மாட்டாங்க. அடுத்த வருஷமும் கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் மங்கத்தேவன்பட்டி.
இன்னும் ஆறு மாசம் இருக்கிறாப்லையா ராம் ஜெகன்.
ஸோ ஒரு ஊர் போலில் மேலே ஏறி வந்து ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸை மட்டும் செட் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. நல்ல டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் சூப்பராக விளாண்டுருந்தாங்க. ஸோ ஒரு ஊர் பிளேயர்ஸும் முக்கியமாக நல்லா ஆடி கொடுத்தாங்க. ஸோ வெல் பிளே டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க.
முத்தான முதல் பரிசை வழங்குபவர் எம் சுப்பையா வந்தால் தெய்வத்திரு
தேர்ட் ப்ரைஸுக்கான கேஷ் ப்ரைஸ்,
பி கபில் முத்துகருப்பன் மங்களார் அண்ட் பிரதர் ஆர் கணேசன் மங்களார்
ஃபோர்த்து ப்ரைஸுக்கான கேஷ் ப்ரைஸ்,
நன்றினார். அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்.
ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கான கேஷ் ப்ரைஸ்.
அடுத்த வருஷமும் கலந்துக்கோங்க.
அதே மாதிரி வின்னர்ஸ் ஸோ ட்ராவல் பேக்கோட சேர்த்து கொடுக்குறாங்க இவங்க. ஸோ மேட்ச்சில் நிறையா ஒர்க்கு பார்த்துக்கிருந்தாரு தினேஷ் அண்ணன், சிப்பாய்ப்பட்டி தினேஷ்.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒரு சிறப்பு பரிசும் கூட அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. ரொம்ப நன்றி அண்ணா. அடுத்த வருஷமும் கண்டிப்பா உங்களை தான் கூப்பிடுவோம்.
மனமார்ந்த நன்றிகள்.
ஸோ மணி கல்லுக்காரம்பட்டி மணி டோர்னமெண்ட்டில் நிறையா சப்போர்ட்டு கமெண்ட்ரி எல்லாமே பண்ணிக்கிருந்தாரு.
அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. மச்சான் வாங்க மச்சான்.
ஸோ அவரை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க.
எங்களுக்கு ஸ்கோர் போர்டு சிறந்த முறையில் அளித்த மச்சான் அவர்களுக்கும் ஸ்கோர் போர்டு சிறந்த முறையில் இதன் மச்சான் அவர்களுக்கு நன்றி
வாழ்த்துக்கள். அதே மாதிரி ப்ரோமோ ஸ்கோர் போர்டு எல்லா ஒர்க்குமே நல்லா பார்த்துட்டு இருந்தார்.
மற்றும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர் சீல்டு வழங்கப்படுகிறது. நேதாஜி சார்பாக நன்றி. சித்தப்பா அவர்களுக்கும் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. நேதாஜி குரூப் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது. மனமார்ந்த நன்றிகள். மச்சான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சிறந்த ஒத்துழைப்பு கௌரவிக்கப்படுகிறது. சீல்டு உபயம் நேதாஜி குரூப் சார்பாக வழங்கப்படுகிறது. நேதாஜி குரூப் சார்பாக சுரேஷ் மங்கள குடும்பத் தலைவருக்கும் சீல்டு உபயம் வழங்கப்படுகிறது. பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சீல்டு வழங்கப்படுகிறது.